ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான பேச்சுலர்ஸ்லாம் சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு CHCIKENGRAVY எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சு தான் ரெசிபி வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து நான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எப்படி அளவு எப்படி அரைக்கிறதுன்னு எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுக்குறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பரான ஒரு கிரேவி வரும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம்னா 1லேருந்து 1.5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல் போல், 10லேருந்து 12 பல் போல் பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரே ஒரு இன்ச்சு எடுத்துக்கினா போதும், சின்ன பீஸ் இஞ்சி இருந்தால் போதும். ஸோ இதெல்லாம் முதல்ல நம்ம வந்து ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் எப்போ எடுத்தாலுமே சும்மா காம்பு மட்டும் கிள்ளிட்டு வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கூட நீங்கள் வந்து தோல் உரிக்காமல் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். 2 பட்டை, அதுக்கப்புறம் நான் கடைசியாக ஒரு பட்டை ஆட் பண்ணுறேன். ஸோ 3 பட்டை 4 லவங்கம் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பேஸ்ட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து வதக்கிறதுக்காக ஒரு அரை வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அரை வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து நீல வாக்கில் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாக கூட அரிஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். எப்போவுமே கருவேப்பிலை சேர்க்கும் போது கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துனிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு வந்து வராது. அதனால தான் பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயம் அரை வெங்காயம் இருக்குது இல்லையா, அதுவுமே தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வெங்காயம் இஞ்சி பூண்டு மசாலா இருக்குல்ல, அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு கொஞ்சம் அந்த தண்ணியை வந்து அலசி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் போல் கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சிக்கனுமே போதுமான அளவு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை தக்காளி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பீஸ் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து நம்ம வந்து குழம்பு கெட்டி படுறதுக்கு மட்டும் இல்லை, குழம்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ முதல்ல தேங்காய் வந்து ஒரு சொத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து அரிஞ்சு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு சிக்கனில் நல்லா வந்து ஊறும். அதனால சிக்கன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இருக்கும். ஸோ அந்த ஸ்பூனில் வந்து நான் வீட்டு மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். தனியாத்தூள் 1 ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட வந்து வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் கொஞ்சம் தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அந்த மிளகாத்தூள் உப்பு எல்லாம் வந்து அதில் ஊறும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இது இப்படியே கூட நல்லா கிரேவியாக நம்ம பண்ணி வறுவலாக கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப யம்மியாக இருக்கும். இல்லை வந்து உங்களுக்கு வந்து குழம்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து வறுவலாக வேணும்னா தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை குழம்பா வேணும்னா கொஞ்சமாக ஒரு அரை இன்ச் போல் நான் தேங்காய் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த அளவு நீங்கள் போட்டு குழம்பு கிரேவி மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனில் வந்து டேஸ்ட் நல்லா இறங்கும். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளியோட பேஸ்ட் வந்து இதில் வந்து தண்ணி வந்து அந்த ஜாரில் இருக்கிற ஓரத்தில் இருக்கிறதுல தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அது வந்து குழம்புல வந்து ஊற்றி ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இப்போவே வறுவல் போகிற எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ இதை ஆட் பண்ணோடனே இது நல்லா வந்து இதுலேயும் ஃப்ரை ஆகட்டும். உடனேலாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக இந்த தண்ணியிலே இது நல்லா தக்காளியோட அந்த சாறு வந்து நல்லா சிக்கனில் வந்து இறங்கட்டும். எல்லாமே ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் போல் இல்லைனா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிரேவி கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் வதங்குனதுமே அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு இது பத்தலைன்னா நான் இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கிளாஸில் ஒரு 3/4 கிளாஸ் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வந்து கிரேவி வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறத விட கொஞ்சம் பாதி வெந்து வந்தப்பறம் கொஞ்சம் பாதியாக ஆகிடும். அதனால கொஞ்சம் நான் வந்து தண்ணியாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்து வந்ததும் கிரேவி வந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இது வந்து நார்மலாக நம்ம பண்ணுற CHCIKENGRAVY மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலுமே நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த CHCIKENGRAVY நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கிடச்சிச்சின்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் வந்து மிளகாத்தூளோட விட கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் சிக்கன் வந்து வெந்துருச்சு. நான் வந்து எடுத்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிடுவோம், அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எந்த ஒரு கடை மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே ஆட் பண்ணவே தேவையில்லை. வெறும் வீட்டு மிளகாத்தூள் வச்சு நம்ம இவ்வளோ சூப்பரான கிரேவி பண்ணுறோம். நீங்களும் இதே மாதிரி ரெசிபி இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் சிம்பிள் அண்ட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye bye.